காணப்படும். குழந்தைகள் பெற்று வளர்த்தால் மட்டும் போதாது, அவற்றை பேணி காக்கும் உரிமை பெற்றோர்களிடம்தான் உள்ளது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே எனவும் கூறுவர். குழந்தையின் உரிமைகளை பற்றி சிறிதாவது சிந்திப்போம். குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு அளிக்கப்பட வேண்டும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று குழந்தைகளுக்கு இளம் வயதில் தெரியாது. அவற்றை வழிநடத்தும் பொறுப்பு பெற்றோர்களிடம்தான் உள்ளது. குழந்தைகளுக்கு ஆடல், பாடல், விளையாட்டு மற்றும் படிப்பு ஆகியவற்றில் ஆர்வம் காட்டுவார்கள். கல்வி பயின்று சிறப்புறும் காலத்திலே அவர்களின் உரிமையை பறிப்பது தவறானதாகும். இது அவர்களை அடக்குமுறை செய்வதாகும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்ற பழமொழிக்கேற்ப குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே கல்வி கற்கும் உரிமையை பெற்றோர்கள் அளிக்க வேண்டும். கல்வி பெறச் சென்று அறிவு பெறும் வயதிலே பணிக்கு சென்று ஊதியம் பெற வைக்கும் பெற்றோர்களும் உள்ளனர். இது அவர்களின் அடக்குமுறை மட்டுமின்றி அவர்கள் குழந்தைகளின் உரிமையையும் பறிப்பதாகும். கல்வி பெற வைப்பதை தவறிவிட்டு தொழில் செய்ய வற்புறுத்துவது குழந்தைகளின் உரிமையை பறிப்பதாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் குழந்தைகளின் உரிமைக்காக பல சட்டத்தை இயற்றியுள்ளது. பிரிவு 39இன் படி ஒரு குழந்தை சுதந்திரமாகவும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்கு வழிவகை செய்துள்ளது. பிரிவு 45இன் படி 14 வயது வரை குழந்தைகள் இலவச கட்டாய கல்வி பெற வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. பிரிவு 14இன் படி அனைத்து குழந்தைகளும் குழந்தை தொழிலாளர் இருந்து விடுபட வேண்டும் என்னும் குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அனைத்து குழந்தைகளிலும் அவர்களுக்கு இருக்கும் உரிமையாவது பாதுகாக்கும் உரிமை, பங்கேற்கும் உரிமை, வாழ்விற்கான உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை. இவை யாரென 4 உரிமைகளும் குழந்தைகளுக்கு அளிக்கப்பட வேண்டும். ஒரு நாட்டின் முன்னேற்றம் குழந்தைகளிடம்தான் உள்ளது. அவர்களுக்கு ஆடல், பாடல் மற்றும் விளையாட்டு, படிப்பு மட்டுமின்றி அவர்களது உரிமையும் அவர்களுக்கு நல்வழியில் பெற்று தந்து அவ்வுரிமையை வளர்த்து குழந்தைகளின் வாழ்வில் ஒளிவிளக்காக திகழ வேண்டும். நமது இந்திய அரசு பணிக்கு அனுப்பாதே, பள்ளிக்கு அனுப்பு என்று கூறுகிறது. இதனை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிலைநாட்டுவோமாக என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.